இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மையையும் தீமையையும் ஒரு மனதில் பொருத்தி ஒரு இயல்பான மனதை உங்களுக்கு கொடுத்தான். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தப்பு செய்ய ஆரம்பித்தீர்கள். தப்பு செய்யும் போதெல்லாம் மனசு உறுத்தி கொண்டே இருந்தது. உறுத்தும் மனதை அடக்கி அடக்கி வைத்தீர்கள். உறுத்தும் மனதின் சுரண்டலை நீங்கள் கவனிக்கவே இல்லை, அதுக்கு மதிப்பே கொடுக்கல, அதை அடக்கி அடக்கி வச்சுட்டே இருந்தீங்க. உறுத்தும் இயல்பு மறைஞ்சு போய் அது அப்படியே அடியோடு ஒன்றும் இல்லாமல் போயிருச்சு. இப்போ Nafs உறுத்தும் தன்மையை விட்டு விட்டு ஷைத்தானின் பக்கம் சாய ஆரம்பித்தது, உங்களுக்கு ஆணையிடத் தொடங்கியது. அப்போ நஃப்ஸின் ஆணைக்கு கீழ்ப்படிய தொடங்குனீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பேச்சை கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஒரு கட்டத்தில் அதற்கு அடிமையாக நீங்க ஆகிட்டீங்க. நீங்க அடிமையானதுக்கு பிறகு நல்ல விஷயங்களின் பக்கம், இறை வழிகாட்டுதலின் பக்கம் உங்களை செல்ல விடாமல் தடுத்து தனக்கு முழு இன்பத்தை தருகின்ற உணவு, பாலியல் இச்சை, சொகுசு ஆகியவற்றை கற்றற்ற வரம்பில்லாமல் அனுபவிப்பதற்கு உங்களை கருவியாக உங்கள் மனசு ஆக்கி கொண்டது. அப்போ அதற்கும் நீங்கள் உடன்பட்டீர்கள். அப்போ உங்க மனசு ஹவாவாக, கீழ்த்தரமான கேடுகெட்ட மனோ இச்சையாக மாறிவிட்டது. ஷைத்தானுக்கு வேலையே இல்லாமல் ஆகிவிட்டது. உங்கள் மனசு இப்போது ஷைத்தானாக ஆகிவிட்டது. இப்ப யாருடைய மனசு லவ்வாமாவை தாண்டி அம்மாராவையும் தாண்டி ஹவாவாக மாறிவிடுகின்றதோ அவன் ஷைத்தானாக ஆகிவிடுகின்றான். அங்கே ஷைத்தானுக்கு வேலையே இல்லாமல் போய்விடுகின்றது. அப்படிப்பட்ட மனிதர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் மனித ஷைத்தான்கள் என்று அழைக்கின்றான். அவர்கள் நரகத்திற்கென்றே காத்திருக்கின்றார்கள்.